ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நான் முதல்வன் திட்டத்தில் வந்து நிறைய பணியிடங்கள் மக்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால் நாம் என்னென்ன பணியிடங்கள் காலியாக இருக்குது, அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், இந்த மாதிரி எல்லா தகவலையுமே இந்த ஒரே வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால் பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ், அப்போ இந்த விஷயங்கள் வந்து யாரை சென்றடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. உங்களுடைய பங்கு வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறதா இருக்குது. ரொம்பவே உங்களுக்கும் நல்லதாகவே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரூபாய் 1.5 லட்சம் வரை சம்பளம். நான் முதல்வன் திட்டத்தில் பணி செய்ய வாய்ப்பு. 126 காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசின் திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலம் இளைஞர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் ஏராளமான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நான் முதல்வன் மற்றும் வெற்றி நிச்சயம் திட்டத்தின் கீழ் பணிபுரிய ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அந்த வகையில் நான் முதல்வன் மற்றும் வெற்றி நிச்சயம் திட்டத்தின் கீழ் பணிபுரிய ஆட்கள் தேவைப்படுவதால் மொத்தம் 126 காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மக்களிடையே மிக பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பணியின் விவரங்கள்: தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முதன்மை திட்டமாக நான் முதல்வன் மற்றும் வெற்றி நிச்சயம் திட்டம் செயல்படுகிறது. மாநிலம் முழுவதும் இத்திட்டத்தின் கீழ் பணிபுரிய ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். பதவியின் பெயர்களையும் காலி பணியிடங்கள் எத்தனை இருக்குது அப்படின்றதையுமே தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இணை துணைத் தலைவர் 3 vacancy, program manager 21 vacancy, senior associate 8 vacancy, zonal கணக்கு மேனேஜர் 5 வேக்கன்சி, ப்ரோக்ராம் நிர்வாகி 38 வேக்கன்சி. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 126 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இது அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ டேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாக வந்து விண்ணப்பிக்கலாம். பணிகளுக்கு தேவையான வயது வரம்பு கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். இப்பணியிடங்களுக்கு 21-7-2025 தேதியின்படி இணை துணைத் தலைவர் பதவிக்கு அதிகப்படியாக 50 வயது வரை இருக்கலாம். புரோகிராம் மேனேஜர் பதவிக்கு 45 வயது வரை இருக்கலாம். ஜூனியர் அசோசியேட் இளம் வல்லுநர் பதவிக்கு அதிகப்படியாக 35 வயது வரை இருக்கலாம். இந்த பணியிடங்களுக்கு தேவையான வயது வரம்பை பார்த்தாச்சு. இப்போ வந்து கல்வி தகுதி என்ன வேணும்னு பார்க்கலாம். இணை துணைத் தலைவர் பதவிக்கு பிஇ, பிடெக், எம்பிஏ, காட்சி தொடர்பு, இதழியல், ஊடகம், சந்தைப்படுத்துதல் அல்லது இதற்கு தொடர்புடைய முதுநிலை பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். மேலும் 7 ஆண்டுகளுக்கு மேல் அனுபவமும் தேவை. புரோகிராம் மேனேஜர் பதவிக்கு எம்பிஏ படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
சீனியர் அசோசியேட் பதவிக்கு பொறியியல், ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் முதுகலை பட்டப்படிப்பு, MBA, media சார்ந்த படிப்புகள் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் தேவை. ஜோனல் கணக்கு மேனேஜர் பதவிக்கு பொறியியல் படிப்புடன் 3 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் தேவை. திட்ட அசோசியேட் பதவிக்கு பொறியியல் அல்லது MBA அல்லது ஏதேனும் ஒரு முதுகலை பட்டப்படிப்பு ஆகியவை முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் 4 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் தேவை. ஸோ கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக முன் அனுபவம் வந்து ஒவ்வொரு பணியிடங்களுக்குமே தேவைப்படுது. ஸோ இதில் வந்து அனுபவம் இருக்கவங்க மட்டும் விண்ணப்பிச்சிங்கனாலே போதும். இப்போது சம்பள விவரங்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இணை துணைத் தலைவர் பதவிக்கு ரூ. 1 லட்சம் முதல் ரூபாய் 1.5 லட்சம் வரை வழங்கப்படும். புரோகிராம் மேனேஜர் பதவிக்கு ரூ. 80,000 முதல் ரூ. 1 லட்சம் வரை சம்பளம் வழங்கப்படும். சீனியர் அசோசியேட் பதவிக்கு 50,000 முதல் 80,000 வரை சம்பளம் வழங்கப்படும். ஜோனல் கணக்கு மேனேஜர் பதவிக்கு 50,000 முதல் 80,000 வரை சம்பளம் வழங்கப்படும். திட்ட அசோசியேட் பதவிக்கு 60,000 முதல் 80,000 வரை சம்பளம் வழங்கப்படும். ஜூனியர் அசோசியேட் பதவிக்கு 40,000 முதல் 60,000 வரை சம்பளம் வழங்கப்படும். ஸோ ஒவ்வொரு பணிக்கும் எவ்வளவு சம்பளம் வழங்கப்படும் அப்படின்றதையுமே ரொம்பவே தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இத்திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்றத பார்த்துடலாம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் கீழ் பணிபுரிய விரும்புகிறவர்கள் https://nanmudhalvan.tn.gov.in என்ற இணையதளத்தில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. ஒருவர் ஒரு பதவிக்கு மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் புகைப்படம், கையொப்பம், அடையாள அட்டை, வீட்டு முகவரி, கல்வித் தகுதி சான்றிதழ் மற்றும் அனுபவ சான்றிதழ் ஆகியவற்றை கொண்டு விண்ணப்பிக்க வேண்டும். பணிக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் 11 மாத கால அளவில் ஒப்பந்த முறை பணியமர்த்தப்படுவார்கள். தேவையின் அடிப்படையில் ஒப்பந்தம் நீட்டிக்கப்படும். இப்பணியிடங்களுக்கு ஆன்லைன் விண்ணப்பம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் தொடங்கிய நிலையில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17th கொடுத்துருக்காங்க. இன்னும் 1 வீக் தான் இருக்குது. ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக முன் அனுபவம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் டேஸ் பார்த்துடலாம். விண்ணப்பம் தொடங்கப்பட்ட நாள் 2/8/2025. விண்ணப்பிக்க கடைசி நாள் 17/8/2025. தேர்வு மற்றும் நேர்காணல் இது ரெண்டுக்குமே வந்து தேதி அறிவிக்கப்படலை, பின்னால் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முகவரி நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், மெட்ரோ எஸ் கட்டடம், 8வது தளம், எண் 327, அண்ணா சாலை, நந்தனம், சென்னை 600035. இமெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க, recruitment@nanmuthalvan.in. தொலைபேசி எண் 04422500107. நான் முதல்வன் திட்டம் மற்றும் வெற்றி நிச்சயம் திட்டத்தில் பணிபுரிய விரும்புபவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்குது. தகுதி உடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது போன்ற வேலைவாய்ப்புகள் பற்றிய நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்ள பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தகவல் எல்லா இளைஞர்களையும் சென்றடைய உங்களால் முடிந்தளவு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.